திமுகவினர் வெற்றி பெற்ற மமதையில் பேசுகிறார்கள். எந்த கூட்டணியில் இல்லாமல் திமுக தனித்து நிற்க தயாரா? சவால் விடும் செல்லூர் ராஜு பேட்டி. மதுரை மேற்கு தொகுதியில் பொதுமக்களின் நலனுக்காக இருபத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டில் ஏ சேவை மையம் அமைக்கப்பட உள்ளது. இந்த ஏ சேவை மையத்துக்கான அனைத்து உபகரணங்களும் பொதுப்பணித்துறை சார்பில் வழங்கப்படுகிறது. விரைவில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வரவுள்ளது. இங்கு பிறப்பு, இறப்பு சான்றிதழ் ஆகியவை விண்ணப்பிக்கலாம். பிஜேபிக்கு எங்களுக்கு ஒட்டு உறவு இல்லை என பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் நேற்று நானும் கூறிவிட்டேன். எதற்காக இந்த தேர்தலை புறக்கணிக்கின்றோம்? இந்த தேர்தல் நேர்மையாக நடக்காது என்பதாலும் தேர்தல் ஆணையம் எதையும் கண்டுகொள்ளாது. இடைத்தேர்தல் என்றாலே பொது யுத்திகளை திமுக சட்டத்துக்கு புறம்பாக செய்யும். பணம் ஆறாக ஓடும். மக்களை எந்த வகையில் கவர்வதற்கும் திமுகவினர் செயல்படுவார்கள். பாமகவின் ஓட்டு வாங்கி எவ்வளவு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக அவர்கள் இந்த இடைத்தேர்தலில் நிற்கிறார்கள். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. ஆனால் பக்கத்து வீட்டில் பூத்த மல்லிகை பூவிற்கு மனம் இல்லை என்று கூற முடியாது. ராகுலின் விடாமுயற்சி காங்கிரஸை கட்டிக்காக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உள்ளார். அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்றார். திமுகவினர் வெற்றி பெற்ற மமதையில் பேசுகிறார்கள். எந்த கூட்டணியில் இல்லாமல் திமுக தனித்து நிற்க தயாரா? அதிமுக போல் திமுக தனித்து நின்று அவரவர் திறமையை செல்வாக்கை காண்பிக்கட்டும். திமுக தனித்து நிற்க தயாரா? மக்களிடத்தில் உங்கள் சாதனையை சொல்லி சாதிக்க தயாரா? ஜெயலலிதா போன்று ஒரு ஆணித்தரமான முடிவெடுக்க இன்றைய முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலினும் திமுக தலைவர்களும் முடிவெடுப்பார்களா என்று கேள்வி எழுப்பினார். சட்டமன்றத்தில் வருகின்ற திங்கட்கிழமை என்னுடைய உரை வருகிறது, அப்போது பாருங்கள் என்றார்.
இன்னும் இருபத்தஞ்சு ஆண்டுக்கு எங்களை அசைக்க கூட முடியாது.
அப்படிதான் சொல்லுவாங்க. அதை வெற்றி பெற்ற மம்மதையில் பேசுகிறாங்க. அது எப்படி வெற்றி பெற்றோம்னு அவங்களுக்கே தெரியும். நேற்று கூட நான் சொன்ன நீ எல்லாரும் டிவிலையும் போட்டீங்க. இப்போவும் சொல்கிறேன், திமுக தனித்து நிற்க தயாரா? எந்த கூட்டணியும் இல்லை. நாங்கள் நின்று தனித்து நின்று திராவிட முன்னேற்ற கழகம் உதயசூரியனில் தனித்து நின்று நாங்கள் நிற்போம். எல்லா கட்சிகளும் தனித்து நின்று அவங்கவுங்க திறமையை காமிக்கட்டும், அவங்கவுங்களுடைய செல்வாக்கை காமிக்கட்டும், நிற்க தயாரா என்பதை நான் கேட்கிறேன்.